தனுசு ராசிக்காரர்களே, இன்று உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய தகவல்கள் இந்த வீடியோவில். அதாவது தனுசு ராசிக்காரர்கள் என்றாலே முதலில் நினைவுக்கு வருவது அவர்களின் எல்லையற்ற நம்பிக்கையும் வாழ்க்கையை பற்றிய நேர்மறையான பார்வையும் தான். இவர்கள் வாழ்க்கையை ஒரு சுமையாக அல்ல, ஒரு பயணமாக, ஒரு சாகசமாக, ஒரு வாய்ப்பாகவே பார்க்கிறார்கள். இன்று என்ன நடக்கிறது என்பதை காட்டிலும் நாளை என்ன நடக்கப் போகிறது என்பதிலேயே இவர்களின் மனம் அதிகமாக இயங்கும். அதனால்தான் சோதனைகள் வந்தாலும் தோல்விகள் ஏற்பட்டாலும் தனுசு ராசிக்காரர்கள் மனம் தளராமல் மீண்டும் எழுந்து நிற்பார்கள். வாழ்க்கை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அதற்குள் ஒரு அர்த்தம் இருக்கும் என்ற ஆழமான நம்பிக்கை இவர்களின் ஒவ்வொரு முடிவுக்கும் அடித்தளமாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்களின் சிந்தனை உலகம் மிகவும் விரிந்தது. குறுகிய எண்ணங்கள் இவர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. சிறிய இலக்குகள், குறுகிய கனவுகள், வரம்பான வாழ்க்கை இவை அனைத்தும் தனுசு ராசிக்காரர்களை சலிப்படைய செய்யும். இவர்கள் எப்போதும் பெரிய கனவுகள் காண்பார்கள். அந்த கனவுகளை அடைய உலகம் முழுவதும் பயணம் செய்ய தயார் இருப்பார்கள். புதிய இடங்கள், புதிய மனிதர்கள், புதிய அனுபவங்கள் இவர்களுக்கு ஒரு விதமான ஆனந்தத்தை தரும். அதனால்தான் தனுசு ராசிக்காரர்கள் இருக்கும் இடங்களில் சுறுசுறுப்பும் உற்சாகமும் தானாகவே உருவாகும். தனுசு ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலம் அவர்களின் நேர்மை மற்றும் வெளிப்படைத்தன்மை. இவர்கள் உள்ளதை உள்ளபடியே சொல்லுவார்கள், சுற்றி வளைத்து பேச மாட்டார்கள். சில நேரங்களில் அந்த நேர்மை மற்றவர்களுக்கு கடினமாக தோன்றலாம். ஆனால் காலம் செல்ல செல்ல அதே நேர்மையே இவர்களை நம்பிக்கைக்கூடிய மனிதர்களாக மாற்றும். இவர் சொன்னால் அது உண்மை என்ற பெயர் தனுசு ராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே வந்து சேரும். இதுவே சமூக வாழ்க்கைக்கு இவர்களுக்கு பெரிய பலமாக மாறுகிறது. பணம் மற்றும் தொழில் விஷயங்களில் தனுசு ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்பி உட்கார்பவர்கள் அல்ல, வாய்ப்பை சரியான நேரத்தில் பிடித்து கொள்ள தெரிந்தவர்கள். ஒரே இடத்தில் நீண்ட காலம் சிக்கிக் கொண்டு இருப்பது இவர்களுக்கு பிடிக்காது. வளர்ச்சியின் முன்னேற்றம், விரிவாக்கம் இவை இருக்கும் இடங்களில்தான் தனுசு ராசிக்காரர்கள் மலர்வார்கள். வியாபாரம், பயணம், கல்வி, வெளிநாட்டு தொடர்புடைய வேலைகள், ஆலோசனை துறைகள் போன்றவற்றில் இவர்கள் பெரும்பாலும் சிறப்பாக முன்னேறுவார்கள். அதிர்ஷ்டம் இவர்களுக்கு துணை நிற்கும். ஆனால் அந்த அதிர்ஷ்டத்தை பயன்படுத்தும் புத்திசாலித்தனமும் இவர்களிடமே இருக்கும். உறவுகளில் தனுசு ராசிக்காரர்கள் சுதந்திரத்தை மிகவும் மதிப்பவர்கள். அன்பு, பாசம், நட்பு, கட்டுப்பாடு பிடிக்காது. இவர்களை புரிந்து கொண்டு அவர்களின் சுதந்திரத்தை மதிக்கும் மனிதர்களுடன் இருந்தால் தனுசு ராசிக்காரர்கள் உயிரை கொடுத்தும் அந்த உறவை காப்பாற்றுவார்கள். ஒரு முறை மனம் ஒத்துவிட்டால் அந்த உறவுக்காக எந்த தூரமும் செல்ல தயங்க மாட்டார்கள். ஆனால் சந்தேகம், பொறாமை, தேவையற்ற கட்டுப்பாடுகள் அதிகமானால் அந்த இடத்திலிருந்து மெதுவாக விலகிச் செல்லும் இயல்பும் இவர்களுக்கு உண்டு. தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஆன்மீகம் ஒரு பயமாக அல்ல, ஒரு தேடலாக இருக்கும். கடவுள், தர்மம், வாழ்க்கையின் அர்த்தம் போன்ற விஷயங்களில் இவர்கள் ஆழமாக சிந்திப்பார்கள். இளமையில் சாகசமும் அனுபவமும் முக்கியமாக இருந்தாலும் காலம் செல்ல செல்ல வாழ்க்கையின் உண்மையான பொருள் என்ன என்பதை அறிய வேண்டும் என்ற ஆவல் அதிகரிக்கும். அதனால்தான் பல தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் வழிகாட்டிகளாகவும் ஆலோசகர்களாகவும் மாறுவார்கள். தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையை வாழ வரவில்லை, வாழ்க்கை அனுபவிக்கும் பிறருக்கும் நம்பிக்கை கொடுக்கவும் வந்தவர்கள். அவர்களின் சிரிப்பு ஒருவரின் மனதை இலகுவாக்கும். அவர்களின் வார்த்தைகள் ஒருவரின் பயத்தை போக்கும். அவர்களின் பயணம் பலருக்கு ஊக்கமாக மாறும். இன்று அவர்கள் சொல்லும் பாதை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் நாளை அதே பாதை ஒரு வெற்றிக்கு கதையாக மாறும். இதுவே தனுசு ராசியின் மாபெரும் அழகு, மாபெரும் சக்தி.
அதே போலதான் தனுசு ராசிக்காரர்களின் தைரியம் என்பது வெறும் தன்னம்பிக்கை அல்ல, அது வாழ்க்கையை நேருக்கு நேர் எதிர்கொள்ளும் மன வலிமை. பலர் சிக்கல்களை பார்த்தவுடனே பயந்து பின்னால் செல்வார்கள். ஆனால் தனுசு ராசிக்காரர்கள் அந்த சிக்கலுக்குள் என்ன வாய்ப்பு மறைந்திருக்கிறது என்பதை தேடுவார்கள். தோல்வி வந்தாலும் அதை கண்டு பணம் அடைய மாட்டார்கள். மாறாக அந்த தோல்வி என்ன கற்றுத்தருகிறது என்பதை புரிந்து கொள்ள முயல்வார்கள். அதனால்தான் வாழ்க்கை இவர்களை அடிக்கடி சோதித்தாலும் ஒவ்வொரு சோதனையிலிருந்தும் அவர்கள் இன்னும் புத்துணர்ச்சியுடன் வெளியே வருவார்கள். தனுசு ராசிக்காரர்களின் பேச்சு இயல்பாகவே மக்களை ஈர்க்கும் சக்தி கொண்டது. அறிவும் நகைச்சுவையும் கலந்து பேச தெரிந்தவர்கள் இவர்கள். சீரியஸான விஷயங்களையும் எளிமையாக விளக்கி எதிரில் இருப்பவர்களின் மனதை தொடும் விதத்தில் சொல்லும் திறன் இவர்களிடம் இயல்பாகவே இருக்கும். அதனால்தான் மேடை பேச்சு, கற்பித்தல், ஆலோசனை, வழிகாட்டல் போன்ற துறைகளில் தனுசு ராசிக்காரர்கள் பெரும்பாலும் தனித்துவமாக மின்னுவார்கள். இவர்களின் வார்த்தைகள் பல நேரங்களில் ஒருவரின் வாழ்க்கை திசையை மாற்றும் சக்தி கொண்டதாக இருக்கும். தொழில் மற்றும் வேலைவாய்ப்பில் தனுசு ராசிக்காரர்கள் ஒரே இடத்தில் நின்று விடுபவர்கள் அல்ல, எப்போதும் வளர்ச்சியை நோக்கி நகர்பவர்கள். சவால் இல்லாத வேலை, புதுமை இல்லாத சூழல் இவர்களுக்கு விரைவில் சலிப்பை ஏற்படுத்தும். அதனால்தான் வேலை மாற்றம், இடமாற்றம், வெளிநாட்டு வாய்ப்புகள் போன்றவை இவர்களின் வாழ்க்கையில் அடிக்கடி நிகழும். பயணம் சார்ந்த தொழில்கள், கல்வி, மீடியா, மார்க்கெட்டிங், ஆலோசனை, ஆன்மீக வழிகாட்டல் போன்ற துறைகள் இவர்களுக்கு இயல்பாகவே பொருந்தும். சரியான வாய்ப்பு கிடைத்தால் குறுகிய காலத்திலேயே பெரிய உயரத்தை அடையும் திறன் இவர்களிடம் இருக்கும். பண விஷயங்களில் தனுசு ராசிக்காரர்கள் தாராள மனம் கொண்டவர்கள். பணத்தை சேர்ப்பதை விட அதை அனுபவித்தலும் பிறருடன் பகிர்வதிலும் அதிக மகிழ்ச்சி காண்பார்கள். அதனால் சில நேரங்களில் சேமிப்பு குறைவாக இருக்கலாம். ஆனால் அதிர்ஷ்டம் இவர்களை முழுமையாக விட்டுவிடாது. சரியான நேரத்தில் தேவையான பண உதவி அல்லது வாய்ப்பு இவர்களிடம் வந்து சேரும். அனுபவம் கூட கூட பணத்தை நிர்வகிக்கும் அறிவும் இவர்களிடம் வளர்ந்து வாழ்க்கையின் பிற்பகுதி நல்ல நிலைத்தன்மை உருவாகும். உறவுகளில் தனுசு ராசிக்காரர்கள் உண்மையும் நட்பையும் முதன்மைப்படுத்துவார்கள். காதல் என்றால் அது ஒரு கட்டுப்பாடு அல்ல, இருவரும் சேர்ந்து பயணம் செய்வது போன்ற ஒரு உணர்வாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். வாழ்க்கை துணை நண்பனாகவும் வழித்துணையாகவும் இருக்க வேண்டும் என்பதே அவர்களின் எதிர்பார்ப்பு. புரிதலும் சுதந்திரமும் இருக்கும் உறவுகளில் தனுசு ராசிக்காரர்கள் முழுமையாக மலர்வார்கள். இல்லை என்றால் மெதுவாக அந்த இடத்திலிருந்து விலகி செல்லும் குணமும் இவர்களிடம் இருக்கும். தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் அவர்கள் மற்றவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கும் மனிதராக மாறுவார்கள். இளமையில் தங்கள் வாழ்க்கையை அமைப்பதில் கவனம் செலுத்தியவர்கள் பின்னாளில் தங்கள் அனுபவங்களை பிறருடன் பகிர்ந்து வழிகாட்டியாக மாறுவார்கள். அவர்களின் சொற்கள் பொய்யான உற்சாகம் இருக்காது. வாழ்க்கை அனுபவத்திலிருந்து வந்த நம்பிக்கை இருக்கும். அதனால்தான் தனுசு ராசிக்காரர்கள் சொல்வது பலரின் மனதில் ஆழமாக பதியும். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் நின்ற இடத்தில் வேரூன்ற வரவில்லை, பயணம் செய்வது உலகத்தை அறிய வந்தவர்கள். அவர்கள் சொல்லும் பாதை நேராக இல்லாமல் வளைவாக இருக்கலாம். ஆனால் அந்த பாதை அவர்களை அறிவிலும் அனுபவத்திலும் மனித நேயத்திலும் உயர்த்தி கொண்டே போகும். இதுவே தனுசு ராசியின் உண்மையான வெற்றி. அது மட்டுமில்லாமல் தனுசு ராசிக்காரர்களின் மனம் எப்போதும் இன்னும் மேலே, இன்னும் விரிவாக என்ற எண்ணத்தில் தான் இயங்கும். ஒரே இடத்தில் நீண்ட காலம் நின்றுவிட்டால் அவர்களுக்கு வாழ்க்கையை நின்றுவிட்டது போல தோன்றும். அதனால்தான் புதிய முயற்சிகள், புதிய பாதைகள், புதிய கனவுகள் இவர்களின் வாழ்க்கையில் தொடர்ந்து உருவாகி கொண்டே இருக்கும். பலர் ஒரு கட்டத்தில் திருப்தி அடைந்து நின்றுவிடும் இடத்தில் தனுசு ராசிக்காரர்கள் இன்னும் என்ன செய்யலாம் என்று யோசிப்பார்கள். இந்த முடிவில்லா தேடலே அவர்களை மற்ற ராசிகளிலிருந்து தனித்துவமாக காட்டுகிறது.
தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் என்பது சோம்பேறித்தனத்திற்கு துணை நிற்பது அல்ல, தைரியமாக முன் செலுத்தும் மனதுக்கு கிடைக்கும் பரிசு. இவர்கள் வாய்ப்பை பார்த்தவுடனே தயங்காமல் ஒரு அடியை முன்னே வைப்பார்கள். சில நேரங்களில் அந்த முடிவு சரியாக இல்லாமல் போகலாம். ஆனால் அந்த அனுபவம் அவர்களுக்கு அடுத்த முறைக்கு மிகப்பெரிய பாடமாக அமையும். அதனால் தான் தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அடிக்கடி விழுந்தாலும் ஒவ்வொரு முறையும் இன்னும் உறுதியுடன் எழுந்து நிற்பார்கள். தனுசு ராசிக்காரர்களின் நட்பு வட்டம் பரவலாக இருக்கும். ஆனால் அதில் உண்மையானவர்கள் மட்டும் நீடிப்பார்கள். இவர்கள் எளிதாக பழகுவார்கள், எளிதாக பேசுவார்கள். அதனால் ஆரம்பத்தில் பல நண்பர்களாக மாறுவார்கள். ஆனால் காலம் செல்ல செல்ல யார் உண்மையில் மனதோடு இணைந்தவர்கள், யார் வெறும் பயன்பாட்டிற்காக அருகில் இருப்பவர்கள் என்பதை தெளிவாக புரிந்து கொள்வார்கள். அந்த புரிதல் வந்த பிறகு தங்கள் நேரத்தையும் சக்திகளையும் மதிப்புடன் பயன்படுத்த தொடங்குவார்கள். குறிப்பாக தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு முக்கிய கட்டத்தில் அவர்கள் பயணங்களின் மூலம் மாற்றம் அடைவார்கள். அது வெளிநாட்டு பயணமாக இருக்கலாம், வேலை காரணமாக இடமாற்றமும் இருக்கலாம், அல்லது ஆன்மீக தேடலுக்கான ஒரு பயணமாகவும் இருக்கலாம். அந்த பயணம் அவர்களின் சிந்தனையை விரிவாக்கும், வாழ்க்கையை பார்ப்பதற்கான கோணத்தை மாற்றும். அதற்கு பிறகு அவர்கள் முன்பு இருந்த மனிதராக இருக்க மாட்டார்கள். இன்னும் ஆழமான, இன்னும் முதிர்ச்சியான மனிதராக மாறிவிடுவார்கள். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் உண்மையான வெற்றிகளை சுதந்திரத்துடன் கூடிய பொறுப்பு என்ற நிலையில் தான் அடைவார்கள். முழுமையான சுதந்திரம் கிடைத்தால் அதனுடன் வரும் கடமைகளை ஏற்க தயாராக இருப்பார்கள். குடும்பம், வேலை, சமூக பொறுப்பு ஆகியவை புறக்கணிக்காமல் அதே நேரத்தில் தங்கள் தனித்துவத்தையும் இழக்காமல் வாழத் தெரிந்தவர்கள். இந்த சமநிலையை அவர்களின் வாழ்க்கையை அழகாகவும் அர்த்தமுள்ளதாகவும் மாற்றுகிறது. தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இறுதி கட்டங்களில் அவர்கள் ஒரு ஊக்கத்தின் அடையாளமாக மாறுவார்கள். இளமையில் சாகசம் செய்தவர்கள், நடுவில் போராடியவர்கள் பின்னாளில் தங்கள் அனுபவங்களை பிறருக்கு வழிகாட்டியாக வழங்குவார்கள். வாழ்க்கை பயமாக இல்லை, அது ஒரு வாய்ப்பு என்று அவர்கள் சொல்வது வெறும் வார்த்தையாக இருக்காது, வாழ்ந்து காட்டிய உண்மையாக இருக்கும். அதனால்தான் தனுசு ராசிக்காரர்களின் கதைகள் பலருக்கு நம்பிக்கைகளை தரும். மேலும் தனுசு ராசிக்காரர்களின் சிந்தனை எல்லை என்பது ஒரு வீட்டின் சுவர்களுக்குள் அடங்குவது அல்ல, அது வானத்தைப் போல விரிந்தது. அவர்கள் சிறிய விஷயங்களில் சிக்கிக்கொள்வதை விரும்ப மாட்டார்கள். பிரச்சனை எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அதை வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மட்டும் பார்க்க மனப்பக்குவம் இவர்களிடம் இருக்கும். இது கூட கடந்து போகும் வரலாறு என்று கூட சொல்லலாம். அதேபோல் குடும்ப வாழ்க்கையில் தனுசு ராசிக்காரர்கள் வெளிப்படையாக அதிக உணர்ச்சிகளை காட்டாதவர்களாக தோன்றலாம். ஆனால் உள்ளுக்குள் ஆழமான அன்பை சுமந்து கொண்டிருப்பவர்கள். தங்கள் குடும்பத்தாருக்காக எவ்வளவு வேண்டுமானாலும் தியாகம் செய்ய தயார். ஆனால் அந்த தியாகத்தை வெளியில் விளம்பரம் செய்ய மாட்டார்கள். அதேபோல் தனுசு ராசிக்காரர்களின் ஆன்மீக பயணம் மிகவும் சுவாரஸ்யமானது. பாரம்பரிய நம்பிக்கைகளில் ஆரம்பித்தாலும் காலப்போக்கில் கேள்விகள் எழுப்புவார்கள், விளக்கங்களை தேடுவார்கள், உண்மைகள் தெரிந்து கொள்ள முயல்வார்கள். அவர்களுக்கு கண்மூடித்தனமான நம்பிக்கை பிடிக்காது. அனுபவத்தில் உணரப்படும் ஆன்மீகமே அவர்களை ஈர்க்கும். அதனால்தான் சில தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் ஆன்மீக வழிகாட்டிகளாகவும் தத்துவங்களாக எளிமையாக விளக்கும் மனிதர்களாகவும் மாறுவார்கள். மேலும் தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையை ஒரு நீண்ட பயணமாக பார்க்கிறார்கள். அந்த பயணத்தில் சில இடங்களில் ஓய்வு இருக்கும், சில இடங்களில் போராட்டம் இருக்கும், சில இடங்களில் பேரானந்தம் இருக்கும். ஆனால் எந்த நிலையிலும் அவர்கள் வாழ்க்கையை வெறுக்க மாட்டார்கள். அனுபவிக்கவும் கற்றுக்கொள்ளவும் பிறருக்கு வழிகாட்டவும் வந்தவர்கள்தான் தனுசு ராசிக்காரர்கள். இதுவே அவர்களின் வாழ்க்கையை சாதாரணத்திலிருந்து சிறப்பாக மாற்றும் ரகசியம்.
அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் சவால்களை வெற்றியாக மாற்றும் திறன் அவர்களின் மனதில் உருவான ஆழமான நம்பிக்கையின் விளைவாகும். உலகம் கடுமையாக இருக்கும் போது கூட அவர்கள் மனம் தளராது. சிக்கல்கள், தடைகள், தோல்விகள் இவை அனைத்தும் அவர்களை இடமாற்றும் இல்லை, மாறாக அல்லது அந்த அனுபவங்களை கற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கு வழிகாட்டும் ஆற்றலாக மாற்றுவார்கள். இந்த திறனே தனுசு ராசிக்காரர்களை சாதாரண மனிதர்களிடமிருந்து வெளிப்படையான பெரிய மனிதர்களாக மாற்றுகிறது. தனுசு ராசிக்காரர்களின் உள்ளார்ந்த ஆற்றல் வெளிப்படையாக தெரியாது, ஆனால் அதன் தாக்கம் எல்லோரிடமும் தெளிவாக தெரியும். அவர்களின் செயல்கள் பேசாமல் பல கதைகளை சொல்லும். ஆரம்பத்தில் வெற்றியில்லாத முயற்சிகள் தோல்வியாக தோன்றினாலும் அதில் சேரும் அனுபவம், கற்றல், சிந்தனை அனைத்தும் பின்னர் அவர்களை மிக உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்லும். இவர்கள் வாழும் வாழ்க்கை ஒரு அமைதியான புயல் போன்றது. வெளியில் அமைதியாக இருக்கும், ஆனால் உள்ளே சக்தி மிகுந்த ஓசை வீசுகிறது. தனுசு ராசிக்காரர்களின் நம்பிக்கை மற்றும் சுயமரியாதை அவர்களை மகளுக்கு மிகப்பெரிய ஆதரவாக மாற்றுகிறது. மற்றவர்கள் தவறுகள் செய்தால் மன்னிக்கும் திறனும் அதே நேரத்தில் தங்கள் மதிப்பை குறைக்காத உரிமையும் இவர்களிடம் இருக்கும். ஒருமுறை நம்பிக்கை நிச்சயம் வென்றால் அந்த உறவுக்காக எந்த தூரமும் செல்ல தயங்க மாட்டார்கள். ஆனால் தவறான மனிதர்களை கையில் வைத்துக் கொள்ள மாட்டார்கள். இந்த சமநிலையால் தனுசு ராசிக்காரர்கள் அனைவருக்கும் நம்பிக்கைக்குரிய மனிதர்கள் என தோன்றுவார்கள். பணம் மற்றும் தொழிலில் தனுசு ராசிக்காரர்கள் உணர்ச்சி மற்றும் புத்திசாலித்தனத்தை ஒன்றாக இணைத்து முன்னேறுவார்கள். பணம் சேர்க்கும் திறன் இவர்களுக்கு இயல்பானது. ஆனால் அதற்கு மேலாக அதனை பயன்படுத்தி முன்னேறி மற்றவர்களுக்கு உதவும் திறன் உடையவர்கள். தனுசு ராசிக்காரர்கள் விரிவான கனவுகளை காணும் போது வாய்ப்பு மட்டுமல்ல, அதனை எப்படி அடைய வேண்டும் என்பதையும் கவனித்து செயல்படுவார்கள். அதனால் அவர்களின் வெற்றி நிலைத்ததாகவும் நீடித்ததாகவும் இருக்கும். உறவுகளில் தனுசு ராசிக்காரர்கள் மனதை தொடும் உணர்வுகளை வெளிப்படுத்துவதில் திறமையத்தாளர்கள். காதல், நட்பு, குடும்ப உறவுகள் இவையெல்லாம் அவர்களின் வாழ்க்கையின் அடிப்படை. ஆனால் கட்டுப்பாடு பிடிக்காது. அவர்கள் தங்கள் சொந்த தனித்தன்மையும் சுதந்திரமும் பாதுகாத்துக் கொள்வார்கள். புரிந்துணர்வு மற்றும் உள்ளார்ந்த அன்பின் அடிப்படையில் உறவுகளை வளர்த்துக் கொள்வார்கள். இதுவே தனுசு ராசிக்காரர்களின் உறவுகளில் நீடிக்கும் நம்பிக்கையின் காரணம். முழுமையான வாழ்க்கை பயணம் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒருபோதும் எளிதல்ல. ஆனால் அதன் ஒவ்வொரு கட்டமும் அவர்களை மிகப்பெரிய அனுபவங்கள் கொண்ட மனிதர்களாக மாற்றும். இளமையில் அனுபவிக்கும் சவால்கள், நடுவில் வரும் தடைகள், அடையும் வெற்றி இவை அனைத்தும் அவர்களை சாந்தியான, அறிவாளியான, மற்றவர்களுக்கு உதவும் மனிதர்களாக உருவாக்கும். அதனால்தான் தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் அனைத்து அடுக்குகளிலும் முன்னேற ஒவ்வொரு படியிலும் மாபெரும் கதை எழுதுவார்கள். சுருக்கமாக சொல்லப்போனால் தனுசு ராசிக்காரர்கள் தங்களை மட்டுமல்ல பிறரை உயர்த்தி உலகத்தை மாற்றி வாழ்க்கையின் அர்த்தத்தை உணர்ந்தே வாழும் மகா மனிதர்கள். அவர்கள் செல்லும் பாதை, செயல், வார்த்தைகள் எல்லாம் மற்றவர்களுக்கு ஊக்கம் தரும். இதுவே தனுசு ராசியின் பெருமையும் அழகும் சக்தியும். ஏனென்றால் தனுசு ராசி ஆண்கள் எப்போதும் முன்னேற சவால்களை எதிர்கொள்ள துணிந்து செயல்படுவார்கள். பிறர் தப்பி ஓட்டத்தில் நின்றாலும் அவர்கள் தன் பாதையை தொடர்வார்கள். பொய்யில்லாத மனம், நேர்மையான செயல், திறந்த மனதுடன் பேசும் குணம் அவர்களின் தனித்துவமான அடையாளம். இளம் வயதில் சற்று ஆர்வம் இல்லாதவர்களாக தோன்றினாலும் வாழ்க்கையின் அனுபவங்கள், பயணங்கள், சவால்கள் இவர்களை மிக அறிவாளிகளாக மாற்றும். வெற்றிக்கான வெறுமை இல்லாத கண்ணோட்டம் எப்படி தெரியுமா? அவர்கள் தோல்வியை மட்டும் பார்க்காமல் அதில் மறைந்த வாய்ப்புகளை தேடி வெற்றியை உருவாக்குவார்கள். சுதந்திரம் மற்றும் பொறுப்பு. தனி சுதந்திரத்தை மதித்து அதற்கு பொறுப்புடன் நடப்பது இவர்களின் மிகப்பெரிய பலமாகும்.
ஆழமான உணர்வு, அர்ப்பணிப்பு, குடும்பம், உறவுகள், காதல் என்ற விஷயங்களில் உள்ளார்ந்த அன்பை வெளிப்படுத்தும் திறன். சிக்கல்கள், பிரச்சனைகள் வந்தாலும் ஆராய்ந்து முன் எண்ணி தீர்வு காணும் திறன். கனவுகளையும் ஆசைகளையும் அடைவதற்கான முயற்சியில் எப்போதும் முனைந்திருத்தல். உறவுகளில் கூட கட்டுப்பாடு பிடிக்காமல் தன் தனித்துவத்தையும் மதிப்பையும் பாதுகாப்பது. வாழ்க்கையில் நேர்மையும் நம்பிக்கையும் ஆன்மீக வழியுடன் இணைந்திருப்பது அவர்களை மற்றவர்களுக்கு உதவும் மனிதர்களாக மாற்றுகிறது. உறுதிமொழியும் வலிமையும் அறிவும் சுதந்திரமும் ஒரே நபரின் உள்ளத்தில் காணப்படுவது. தோல்வி வந்தாலும் மீண்டும் எழுந்து முன்னேறும் மனநிலை. வாழ்க்கையின் ஒவ்வொரு அனுபவத்தையும் கற்றல் வாய்ப்பாக மாற்றும் திறன். பிறருக்காக உதவவும் வழிகாட்டவும் தயாராக இருப்பது. வெற்றி என்பது சிரிப்பும் புகழ் என்பது வெளிப்பாடான அல்ல, மன நிம்மதி மற்றும் உள்ளார்ந்த திருப்திதான் வெற்றியின் அடையாளம். தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையை நேர்மை, துணிச்சல், அறிவு, சுதந்திரம், ஆன்மீக வலிமை ஆகியவற்றின் கலவையாக அனுபவிப்பார்கள். அவர்களின் செயல்கள், வார்த்தைகள், மனநிலை எல்லாவற்றும் பிறருக்கு ஊக்கம் தரும் வகையில் இருக்கும். இதுவே தனுசு ராசியின் மாபெரும் பெருமை மற்றும் அழகு. அதாவது தனுசு ராசிக்காரர்கள் பணம் சம்பாதிப்பதில் தைரியமானவர்களும் புத்திசாலி மன்னவர்களாகவும் அவர்கள் வெறும் பணத்திற்காக வேலை செய்ய மாட்டார்கள். பணம் என்பது அவர்களுக்கு விருத்தி, சுதந்திரம், அனுபவம் ஆகியவற்றின் வழியாக மட்டுமே முக்கியம். வாழ்க்கையின் ஆரம்பத்தில் சிலருக்கு பணம் குறைவாக இருப்பது இயல்பானது. ஆனால் அவர்கள் வாய்ப்பை கண்டதும் அதில் முழுமையாக கவனம் செலுத்துவார்கள். புதிய முயற்சிகள், தொழில்கள், மாற்றங்கள், வெளிநாட்டு வாய்ப்புகள், பங்கு முதலீடுகள் போன்றவற்றில் அதிக வெற்றி. பணத்தை சேமிப்பதில் திறமை, ஆனால் அதனை வாழ்க்கை அனுபவத்தில் பயன்படுத்தும் ஆற்றலும் இணைந்துள்ளது. கோடீஸ்வர யோகம். தனுசு ராசிக்காரர்களின் ஜாதகத்தில் கோடீஸ்வர யோகம் இருப்பின் அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்தை அடைவார்கள். ஆற்றல், தைரியம், வாய்ப்பு அவர்களை ஆகியவை ஒரே நேரத்தில் அவர்களை முன்னேற்றும். தொழிலில் மேம்பாடு, புதிய இடமாற்றங்கள், மகிழ்ச்சியான உறவுகள் அனைத்தும் அதிகரிக்கும். வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் உண்மையான வெற்றிகள் கிடைக்கும். அதிர்ஷ்டம், வாய்ப்பு. தனுசு ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை வெளியில் தேடும் மனிதர்கள் அல்ல. அதிர்ஷ்டம் அவர்களுக்கு உள்ளார்ந்த முயற்சி, நேர்த்தியான கணிப்பு மூலம் வருவது. வாய்ப்பு வந்தது முழுமையாக பயன்படுத்துவார்கள். தோல்வியிலும் கற்றல் மற்றும் புதிய வாய்ப்பை தேடும் திறன். வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் அதிர்ஷ்டம் அவர்களை துணை நிற்கும். முடிவாக சொல்லப்போனால் தனுசு ராசிக்காரர்கள் பணத்தில், தொழிலில், வாழ்க்கை வாய்ப்புகளில் நம்பிக்கையுடன் துணிச்சலுடன் செயல்படுவார்கள். கோடீஸ்வர யோகம் அவர்களுக்கு அதிக வளர்ச்சி, பெருமை, பொருளாதார முன்னேற்றம் கொண்டு வரும். அதிர்ஷ்டம் மற்றும் வாய்ப்பு அவர்களுக்கு என்றும் துணையாக இருக்கும். இதுவே தனுசு ராசியின் மிக பெரும் சக்தி மற்றும் பெருமை. மேலும் இந்த மாதம் நடைபெறும் இந்த சூரிய பெயர்ச்சி தனுசு ராசியினருக்கு எதிர்பாராத பொருளாதார உயர்வை அளிக்கும். வியாபாரத்தில் இருப்பவர்கள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். பழைய முதலீடுகளில் இருந்து கூடுதல் வருமானம் கிடைக்கும் வாய்ப்புகளும் உள்ளது. அரசு பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கலாம். மொத்தத்தில் பணவரவு திருப்திகரமாக இருக்கும். அதே போலதான் கடந்த கால இனிய அனுபவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். வீட்டை புதுப்பிக்க திட்டமிடுவீர்கள். அரசு காரியங்கள் சாதகமாக முடியும். உறவினர்கள், நண்பர்கள் வருகையால் வீடு களை கட்டும். பயணத்தால் அலைச்சல்கள் இருந்தாலும் ஆதாயமும் உண்டாகும்.
குறிப்பாக இரண்டாம் வீட்டிற்கு சூரியன் பெயர்ச்சி தொழில் மற்றும் வேலையில் முன்னேற்றம், வருமான ஆதாரங்கள் அதிகரிக்கும், சிக்கிய பணம் கைக்கு வந்து சேரும். இந்த மாதத்தில் சூரியனின் ஆசையால் தொழில், நிதி, குடும்பம் மற்றும் கல்வியில் சிறந்த முன்னேற்றம் கண்டுகொள்ளலாம். முயற்சிகள் வெற்றி பெறும், பணம் சேரும், வாழ்க்கையில் நல்ல அதிர்ஷ்டம் உங்கள் பாதையை வழிநடத்தும். அதிலும் முக்கியமாக தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அரசு தொடர்பான பணிகளில் இருப்பவர்களுக்கு பொருளாதார அனுகூலங்கள் கிடைக்கும். கடன் சுமைகள் குறையத் தொடங்கும். இந்த ராசியினர் சூரியனின் இந்த அரிய பெயர்ச்சி காலத்தில் சரியான வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வதன் மூலம் நிதி நிலையில் பெரும் முன்னேற்றத்தை காணலாம். அதாவது தனுசு ராசிக்கு இந்த சேர்க்கை நான்காம் வீட்டில் நிகழ்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் சொத்து தகராறுகள் நீங்கும். புதிய வீடு அல்லது வாகனம் வாங்கும் யோகங்கள் உண்டாகும். குடும்பத்தில் நிலவி வந்த தகராறுகள் மற்றும் குழப்பங்கள் நீங்கி மன நிம்மதிகள் ஏற்படும். தாய்வழி உறவினர்களிடமிருந்து லாபங்கள் பெறுவீர்கள். பூர்வீக சொத்துக்கள் அல்லது பரம்பரை சொத்துக்கள் மூலம் லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அது மட்டுமில்லாமல் அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்பும் மனம். சில நேரங்களில் தனுசு ராசிக்காரர்கள் முயற்சியை புறக்கணித்து அதிர்ஷ்டத்தையே முதன்மையாக எண்ணுவார்கள். இதனால் வாய்ப்புகளை தவறவிடும் அபாயம் இருக்கும். உள்ளார்ந்த சுதந்திரத்தை அதிக மதிப்பு கொடுப்பது உறவுகளில் அல்லது குழு வேலைகளில் அதிக கட்டுப்பாடு பிடிக்காமல் சில நேரங்களில் உறவுகளை சிதைக்கலாம். சமயத்தில் அநியாயம், பொறுமை குறைவு, விரைவான முடிவுகளை எடுத்துக்கொள்ளும் பழக்கம் சில நேரங்களில் தவறான முடிவுகளுக்கு வழிவகுக்கும். புதிய வாய்ப்புகளுக்கான அதிக ஆசை, ஒரே இடத்தில் நிலைத்து இருக்க முடியாமல் தொடர்ச்சியான மனமாற்றங்களை தேடுதல் சில நேரங்களில் நஷ்டங்களை ஏற்படுத்தும். சாதாரண தவறுகள், சிக்கல்களை சந்திக்காமல் இருக்க புறக்கணித்தல், பணம் அல்லது உறவுகளில் பகீர் குறைவு, மன அமைதி இல்லாமல் அதிர் வெண்ணத்தில் செயல்படுதல், முன்னேற்றத்திற்கு பதிலாக விரைவில் வெற்றி எதிர்பார்ப்பது, தீர்வுகள் வெற்றியடைய வழிகள், முன்னெச்சரிக்கை திட்டமிடல். தனுசு ராசிக்காரர்கள் முயற்சியை அதிர்ஷ்டத்திற்கு மேலாக மதிப்பதற்கு பதிலாக திட்டமிட்ட செயல்களால் வெற்றியை உறுதி செய்ய வேண்டும். உறவுகளில் சமநிலை, சுதந்திரம் விரும்பினாலும் உறவுகள் மற்றும் சமூக பொறுப்புகளை கவனித்தல், துணிச்சலும் பொறுமையும் சேர்த்து முடிவெடுக்கும் திறன், விரைவான முடிவுகள் தவறாகும் போது புத்திசாலித்தனமாக மாற்றி செயல்படுதல், பள்ளி மற்றும் பயண அனுபவத்தை செயல்படுத்தல், வாழ்க்கையின் கற்றுக்கொண்ட பாடங்களை தொடர்ந்து பயன்படுத்தி நஷ்டத்தை வெற்றி வாய்ப்பாக மாற்றல், ஆன்மீக மன நிம்மதி பயிற்சி, மன அமைதி மற்றும் உள்ளார்ந்த நம்பிக்கையால் சந்திக்கப்படும் சவால்களை சமாளிக்கவும் மன உறுதி பெறவும். தனுசு ராசிக்காரர்கள் பலவீனங்களையும் தவறுகளையும் அறிவோடு சமாளிப்பதும் நம்பிக்கை, துணிச்சல், சுயமரியாதை கொண்டு வாழ்வதை கற்றுக்கொள்வதும் இவர்களின் முக்கிய ஆற்றல். இதனால் அவர்கள் வாழ்க்கையில் எப்போதும் மீண்டும் எழுந்து வெற்றி பெறுவார்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி தனுசு ராசிக்காரர்கள் உலகத்தில் அதிக சக்தி, அறிவு, துணிச்சல், அதிர்ஷ்டம் ஆகியவற்றின் மாபெரும் ஒருங்கிணைப்பை உடையவர்கள். இவர்களின் மனநிலை எப்போதும் நேர்மை, அன்பு, துணிச்சல் மற்றும் ஆழமான அனுபவம் கொண்டு இயக்கப்படுகிறது. உள்ளார்ந்த சுதந்திரம், சமூக பொறுப்பு ஆகியவற்றை ஒரே நேரத்தில் சமநிலைப்படுத்தும் திறன் இவர்களுக்கு உண்டு. உலகில் எந்த சவாலும் வந்தாலும் துணிச்சலுடன் நேரடியாக எதிர்கொண்டு அதிலிருந்து புதிய வாய்ப்புகளை கண்டுபிடிக்கும் திறன் தனுசு ராசிக்காரர்களுக்கு பிறரால் ஒப்பிட முடியாத தனித்துவமாகிறது. புகழ்ச்சி மிகைப்படுத்தி சொல்வோம். வாழ்க்கை ஒரு சவாலாக இருந்தால் தனுசு ராசிக்காரர்கள் அதை ஒரு வெற்றி வாய்ப்பாக மாற்றுவார்கள். அவர்கள் நடந்து வந்த பாதை, எடுத்த முடிவுகள், வார்த்தைகள் எல்லாமே பிறருக்கு வழிகாட்டும் ஒளிபுகும் விளக்குகளாக இருக்கும். ஆண் தன்மைகள், துணிச்சல், தீர்க்க தரிசனம், ஆழமான அறிவு, வெற்றிக்காக எப்போதும் முனைத்திருத்தல், வாழ்க்கையின் சவால்களை பாடமாக மாற்றும் திறன், மன நிம்மதி, சொந்த சுதந்திரத்தை மதிக்கும் குணம், ஆழமான உணர்வு, அறிவு, சுயமரியாதை, உறவுகளில் அர்ப்பணிப்பு மற்றும் சுயநினைவு, மனதை தொடும் அமைதியான சக்தி, ஆன்மீக வலிமை மற்றும் பிறருக்கான வழிகாட்டுதல். அனைத்து நிலைகளிலும் அசாதாரண சித்திகள், மனிதநேயம், அறிவுத்திறன் மற்றும் ஆற்றல். தோல்வி வந்தாலும் மீண்டும் எழுந்து வெற்றி பெறும் மனநிலை. வாழ்க்கையை அனுபவித்து கற்றுக்கொண்டு பிறருக்கும் ஊக்கம் தரும் வழிகாட்டி. தனுசு ராசிக்காரர்கள் ஜாதகத்தில் சூரியன், ஜூபிட்டர், சந்திரன் அல்லது ஏற்ற புத்தக பிரபலம் பிரபலம் வந்தால் ராஜ்ய புகழ் மற்றும் அதிகாரம் பெறுவார்கள். தங்கள் வாழ்க்கையில் பிரதான தலைவர், முன்னணி அதிகாரி அல்லது உயர்தர பயணிகள் ஆகும் வாய்ப்புகள் அதிகம். கல்வி, தொழில், அரசியல், வணிகத்தில் பெரிய வெற்றி தரும் பொதுவான பாத்தியங்களும் சேர்ந்து வரும். ராஜபாதை சில நேரங்களில் அமர்வு, பணியிட மாற்றங்கள், அரசியல் சிக்கல்கள், பிறர் தடைகள் காரணமாக அந்த வெற்றியை பெறுவதில் தடைகள் ஏற்படும். ஆனால் தனுசு ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டம், துணிச்சல், அறிவு மூலம் ராஜபாதையை கடந்து வாழ்க்கையில் மேலும் உயர்வை அடைவார்கள். மிக முக்கியம், ராஜயோகம் பிறரிடம் புகழையும் வெற்றிகளையும் தரும். ராஜயோகம் வந்தாலும் தனுசு ராசிக்காரர்களின் துணிச்சலும் புத்திசாலித்தனமும் அதை கடந்து செல்வதற்கான வலிமை. அதிலும் முக்கியமாக கோடீஸ்வர யோகம் என்பது தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய பொருளாதார வளம், தனியார் மற்றும் தொழில் வாய்ப்புகளில் முன்னேற்றம் தரும். இதன் தாக்கம் வணிகத்தில் முன்னேற்றம், முதலீடுகள் வெற்றி, பெரிய சொத்து, சொந்த இடம், வாழ்க்கையில் நிலைத்த பொருளாதாரம், பிறருக்கு உதவும் விதம் விதமாக செல்வம் பகிர்வு. முக்கியமானது, இந்த யோகம் வாழ்க்கையின் அனைத்து அனுபவங்களையும் சேர்த்து பணம், அறிவு மற்றும் புகழ் ஆகியவற்றை ஒரே நேரத்தில் கொடுக்கும். சவால்களை சந்தித்து வெற்றியை அடைவது. தோல்விகள் இவர்களை பாதிக்காது, ஆனால் கற்றல் வாய்ப்பாக மாறும். பணம் மற்றும் வாய்ப்பு, செலவு, சேமிப்பு மற்றும் முதலீடு முழுமையாக சமநிலை. உறவுகள், நட்புகள், சுதந்திரம், அன்பு, அர்ப்பணிப்பு, ஆன்மீக மன நிம்மதி, உள்ளார்ந்த நம்பிக்கை, ஆன்மீக வலிமை, பெரிய சாதனை, புகழ். அவர்களின் நடவடிக்கைகள், வார்த்தைகள், அனுபவங்கள் பிறருக்கு ஊக்கம் தரும்.